அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் நிறைய பேர் இந்து மதத்தில் தான் பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை இருக்குது, ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்னு ஊட்டிட்டு இருக்கானா. ஆனால் அதை விட பார்த்தீங்கன்னா ஒரு மூ மூட நம்பிக்கை நிறைந்த ஒரு மதம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் நான் ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். அந்த காணொலியில் ஒரு பொண்ணு வந்து அழகிய லைலா அது இவ்வளோ ஸ்டைலா அப்படின்னு பாட்டு படிக்குது. அந்த பொண்ணோட போய் கமெண்டில் போய் பார்க்குறேன். அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றி வச்சிருக்கானா. யார் அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை சங்கி. அதாவது இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை போல இருக்குது. அதாவது ஒரு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அவளுடைய சந்தோஷத்தை ஒரு துக்கத்தை வெளிப்படுத்த கூட உரிமை கிடையாதா என்னன்னு தெரியல அந்த மதத்தில். அந்த பொண்ணு இப்போ அழகாக பாட்டு படிக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட போய் என்னென்னா, நீ வந்து நம்ம மார்க்கத்துக்கு எதிராக பாடு பாட்டு படிக்கிற, இசைங்கிறது ஹராமு, உங்கள் பொ பெற்றோர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி ஊற்றிருக்கானோ. அதான் இதே இந்த பச்சை சங்கி தான் பார்த்தீங்கன்னா கேரளாவில் நஸ்ரியா அப்படின்னு ஒரு ஒருத்தி இருக்கா, ஒரு நடிகை. அவளாம் பார்த்தீங்கன்னா சினிமாலே நல்லா நடிச்சுட்டு டான்ஸ் ஆடி அரைகுறை ட்ரெஸ்லாம் போட்டிருக்கா. அவளெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் ஏஆர் ரஹ்மான் அப்படின்னு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மியூசிக் போட்டிருக்காரு, அவனெல்லாம் இவங்களுக்கு கண்ணு தெரியாது. இப்படி பல பேர் சல்மான் கான், ஷாருக் கான் நடிச்சிட்டு இருக்கான்னு சினிமாவில். அவனெல்லாம் திட்டக்கே முடியல இந்த பச்சை சங்கியால். ஆனால் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணு அவளோட திறமையை வெளிப்படுத்துதா, அவளோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துதா, அதுக்கு போய் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை சங்கியெல்லாம் கதையிட்டு கிடக்கணும். உண்மையிலே இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களை முட்டாள்தனமாகவும் அடிமைத்தனமாகவும் வச்சுருக்கிறதுல நிறைய பார்த்தீங்கன்னா இது குரூப் இருக்குது. அதில் இந்த குரூப்பும் ஒன்று முக்கியமான குரூப்பு. ஆனால் பெண் விடுதலை, பெண்மையை பேசக்கூடிய தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு இஸ்லாமிய பெண்ணு சுதந்திரமாக ஒரு பாட்டு படிக்க முடியலை அப்படிங்கிறது நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மொ முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பெண் உரிமை, பெண் சுதந்திரம் எல்லாமே ப பேசுகிறாங்க மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கிட்ட போய் பேசுகிற இந்த பெரியார் குரூப்லாம். ஏன்னா இன்றைக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் பெண்களை அடிமையாக வச்சுருக்காங்க. அதனோட வெளிப்பாடு தான் ஒரு பெண்ணு பாட்டு கூட பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக படிக்க முடியல, அவளோட சந்தோஷத்தை கூட வெளிப்படுத்த முடியாத நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. ஆனால் பெரியார் மண்ணு திராவிட மண்ணு ஊட்டிட்டு கிடப்பானோ அதெல்லாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தா இந்துக்கள் மட்டும்தான், மற்ற மதத்தினால கிடையாது போல இருக்குது. உண்மையிலே பெண்களுடைய சுதந்திரத்தை பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நம்ம தடுக்கக்கூடாது. அது சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் வெளிப்படுத்துறதுக்கான நம்ம பார்த்தீங்கன்னா என்றைக்குமே முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது.